கிராம உதவியாளர் பணிக்கு தயாராகி கொண்டுள்ள அனைவருக்கும் வணக்கங்க. கிராம உதவியாளர் பணிக்கு அனைவரும் விண்ணப்பம் போட ஆரம்பித்திருப்பீர்கள். விண்ணப்பித்த அனைவரும் இனி தயாராகக்கூடிய பகுதி வாசித்தல் மற்றும் எழுதுதல் திறன், நேர்முகத் தேர்வு, இந்த மூன்றிற்கும் தயாராக வேண்டும். இந்த மூன்றில் நன்கு மதிப்பெண் பெறுபவர்களே தேர்ச்சி பெறுவார்கள். இந்த மூன்று பகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கான முழுமையான புத்தகம்தான் கிராம உதவியாளர் முழுமையான பார்வை என்று தலைப்பிட்டு அனைத்து தகவல்களையும் தொகுத்து கொடுத்துள்ளேன். இந்த மெட்டீரியல் தேவைப்படுபவர்கள் மேலே தெரியக்கூடிய எண்ணிற்கு 40 ரூபாய் அனுப்பிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் மேலே தெரியக்கூடிய அதே எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் உங்களின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு மெட்டீரியல் உடனடியாக அனுப்பப்படும். ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் என அனைத்திற்கும் மேலே தெரியக்கூடிய எண் தான். பெயர் ஹரிஹரன் என்று வரும்.